Hello friends, welcome back to My Dream Business.
நம்ம ஊற்றி
இன்னைக்கு வந்து நம்ம எங்க வந்து பார்த்தீங்கன்னா பாலு கார்ஸ் சொல்லக்கூடிய second hand Car sale பண்ணக்கூடிய ஒரு கன்சல்டிங் வந்திருக்கும்.
சவாரி ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனர், ரெண்டு owner, top and model. விஎக்ஸ்ஐயா என்ன?
ஸோ இந்த கன்சல்டிங் வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா பைபாஸ் காளவாசல் இருக்கு பார்த்தீங்களா?
கிலோமீட்டர் அறுபது அறுபது
ஸோ madurai Kalavasal bypass. So அதுலேருந்து வந்தீங்கன்னா இந்த ரோடு தான் பழங்காநத்தம் போகிற அந்த பாலம். ஸோ இதுலேருந்து வந்து நீங்கள் இறங்கி டேர்ன் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். உள்ளே வந்துன்னா நம்ம பாலு கார்ஸ் சொல்லிட்டு இந்த ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்குது.
எடுத்து ஓடி ட்ரையல்
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கார்ஸ் வச்சிருக்காங்க.
உட்காந்துல வந்துடுறேன். சரி இருக்கா?
இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த முக்கு எண்டு வரைக்கும் கார் வச்சிருக்காங்க. இது போக இங்கிட்டு நிற்கிற எல்லா கார்ஸுமே இவங்களோடது தான், ஓகேங்களா? இது போக வந்துட்டு அவங்களோட ஆஃபீஸ்லயுமே வந்து ஏகப்பட்ட கார்ஸ் எல்லாம் நிற்கிது.
உட்காருங்க.
ஸோ காரோட மாடல்ஸ் ரேட் எல்லாமே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நீ உட்காரு, நீ உட்காரு, நீ உட்காரு, நீ உட்காரு.
வீடியோ வந்து கடைசி ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தா போகும். அதனால வந்துட்டு இந்த வீடியோ வந்து ரெண்டு பார்ட்டா நம்ம கொடுக்குறோம், ஓகேங்களா? இப்போ பார்ட் ஒன் பார்ட் டூ சொல்லிட்டு ரெண்டு பார்ட்டா ரிலீஸ் ஆகும். அந்த ரெண்டு பார்ட் லிங்க்குமே வந்து இந்த வீடியோல வந்து நான் கீழே கொடுத்துருவேன். பார்க்காதவங்க வந்து கிளிக் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ள நம்ம போகலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சஃபாரி ஸ்ட்ரோமு மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ஓனர் ரெண்டு ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock, alloy wheel, air bag, A B S, new seat கவர்ல எல்லாம் வந்துடும். கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் காரு. வண்டி பார்த்தீங்கன்னா டென்ட்டு கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. ஒரிஜினாலிட்டி பாடியில் இருக்கு. பாடி வந்து நல்லா வெயிட்டான பாடி தான் இது. ஒன்றும் நல்லா நீட்டாக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறே கால் வருது. ஒரு ஆறு ரூபா ரேஞ்சில் பண்ணலாம். ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு ரூபா வரைக்கும் பண்ணலாம். வண்டி அப்படி சுற்றி பாருங்க. இந்த டயர் நாலு நியூ டயர் போட்டுருக்காங்க. இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டா இருக்கு. இப்போ நீங்க பார்க்குற வந்து டொயோட்டா எட்டியோஸ் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு G D model, A C, power steering, power window எல்லாமே வந்துடும். இது வந்து நீங்க ஓன் போர்டாக போட்டுக்கலாம், டி போர்டாக மாற்றிக்கலாம். இது உங்களுக்கு ஏர் பேக் எல்லாம் வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு ரூபா, ஏழாயிரம் ரூபா, ஏழு ரூபாய் பண்ணி தரலாம். ஃபைனான்ஸ் வந்து அஞ்சு ரூபாய் பண்ணலாம். வண்டி நேரம் வந்து பேசி எடுத்துருவோம் வண்டி. இப்போ நீங்கள் பார்க்குற வந்து சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர். இந்த எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு கரண்டா இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டா இருக்கு. இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, central lock எல்லாமே இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வருது. ஃபைனான்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு ரூபா வரைக்கும் பண்ணலாம். எண்பது ரூபா எழுபது ரூபா தான் கொண்டு வந்தீங்கன்னா மிச்சம் ஃபைனான்ஸ் போட்டு கையில் எடுத்து கொடுத்துருவோம். பாலு கார்ஸ் நேராக வந்தீங்கன்னா கொஞ்சம் ஆஃபர் பண்ணி உங்களுக்கு எல்லாம் பண்ணி தந்துருவோம். நேராக வாங்க, பாலு கார்ஸ் நேராக வாங்க. இப்போ பார்க்குற வந்து ஹுண்டாய் சாண்ட்ரோ, அது ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. இப்போ பார்க்குற வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடலு. இதில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர். இதோட ஃபெசிலிட்டி என்ன உங்களுக்கு எல்பிஜி பெட்ரோல் ரெண்டுமே இருக்கு.
எஃப்சிலாம் வர பக்கம் என்ன ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் எஃப்சி கரண்டாக இருக்குது. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா வருது. நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு நேரில் பண்ணி பேசிக்கலாம். நேராக பாலு கார்ஸ் வாங்க, உங்களுக்கு கம்மி பண்ணி எடுத்துருவோம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி வந்து செவரல் ஸ்பார்க்கு மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரு. இல்லை ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C power steering power window central lock எல்லாமே வந்துடும். இதில் கிலோமீட்டர் வந்து ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்னே ஏழு ரூபா வரும். ஒரு ஒரு ரூபாய் பண்ணலாம். ஃபைனான்ஸ் வந்து உங்களுக்கு எழுபது ரூபாய் பண்ணி தருவோம். பாலு கார்ஸ் வந்து கொஞ்சம் பெருசு பேசி கொஞ்சம் பெருசு எடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆடி. இது ஆப்ஷன் இந்த A C power steering power window sunroof எல்லாமே வந்துடும். பஸ் எல்லாமே இருக்குது. இதில் பிரைஸ் பார்த்தீங்கன்னா பதினாலு ஐம்பது வருது. நேரம் வந்து கொஞ்சம் பொறுத்து பேசி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வந்து ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தான். எஃப்சி வந்து அஞ்சு வருஷம் கரண்டா இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டா இருக்கு. இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C power steering power window central lock new seat cover. இப்போ கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ரூபா வரும். ஒரு மூணு நம்பர் ஃபைனல் பண்ணி தரலாம். ஃபைனான்ஸ் வசதி உண்டு. ஒரு ரெண்டு ரூபா ஃபைனான்ஸ் கொடுத்துடலாம் கையில். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஜீப்பு மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். ஓனர் ஒரே ஓனர் தான். இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C power steering power window central lock எல்லாமே வந்து கலர் பிளாக் கலர். நாலு டயர் புதுசு போட்டிருக்காங்க. வண்டி நம்பர் வந்து சென்னை நம்பர். ரெண்டாவது ஓனர் பார்த்தீங்கன்னா madurai பஸ்ல இருக்கு. வண்டி சுற்றி பாருங்க. கார் பாய் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தான். பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறே ஏழு ரூபா வருது. ஒரு ஆறு ரூபா வரைக்கும் பண்ணலாம். நேரம் madurai க்கு madurai Balu cars வந்து கொஞ்சம் பொறுத்து பேசி எடுத்துருவோம் வண்டி. வண்டி லைவா பாருங்க வண்டி. இப்போ நீங்கள் பார்க்குற வந்து ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி இந்த ஆட்டோமேட்டிக் ரெண்டாயிரத்தி பத்து மாடல். ஓனர் ரெண்டு ஓனர் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுல ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C power steering power window central lock alloy wheel நாலு அலாய் வீல் வந்துடும். கலர் ஒயிட் கலர் தான். இது வந்து நீங்கள் வந்து டிரைவிங் பண்ணுற நல்ல வண்டி. ஆட்டோமேட்டிக்னால உங்க டிராஃபிக் இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் இதாக இருக்கும் வந்து ஓட்டுறதுக்கு. இதில் பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு எண்பது வரும். ஃபைனான்ஸ் வந்து உங்களுக்கு ஒன்றரை வரையும் பண்ணி தரலாம். பாலு கார்ஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேசி எடுத்துலாம். வண்டியை பார்க்க சூப்பராக இருக்கும் வண்டி. இப்போ நீங்கள் பார்க்குற வந்து ரெனால்டு குவிட்டு மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. ஓனர் வந்து ஒரே ஓனர் தான். இது பார்த்து ரெட் கலரு. இதில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C power steering power window central lock seat cover new seat cover போட்டிருக்காங்க. இதில் வந்து நாலு அலாய் வீல் வந்துடும். உங்களோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பது வருது. ஒரு மூணாயிரம் வரைக்கும் பண்ணலாம். வண்டி வந்து ஜென்யூனா இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் தான் ஓடி இருக்கு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது வரைக்கும் மைலேஜ் தரும். ஒரு ஃபேமிலி யூஸ் நல்ல வண்டி. ஃபைனான்ஸ் வந்து உங்களுக்கு ரெண்டரை வரைக்கும் பண்ணி தரலாம். பாலு கார்ஸ் வந்தீங்கன்னா கொஞ்சம் பேசி குறைச்சி எடுத்துரும். அதை வந்து சேனல் பார்த்து வரவங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு பெட்ரோல் எல்லாம் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கொடுப்பாங்க உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற வந்து மாருதி எயிட் ஹண்ட்ரட். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் தான். இதுல வந்து ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டு ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் இருக்கு. சீட் கவர்லாம் உங்களுக்கு பிளாக் அண்ட் போட்டு நியூ சீட் கவர் போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து எஃப்சி வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷம் கரண்டா இருக்கு. ஒரு சின்ன ஃபேமிலி யூஸுக்கு நல்ல வண்டி இது. அதில் ஓட்டி பழகுனவங்க இதெல்லாம் எடுத்து போனால் பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது ரூபா வருது. பிரைஸுக்கு வச்சு ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சில் பண்ணலாம். வண்டியை வந்து ஒரு டூலர் கேஷ் தான் வண்டி. இன்னும் கொஞ்சம் ஆஃபீஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கு பாலு காசு வந்து கொஞ்சம் குறைச்சி குறைச்சி பேசி எடுத்துருவோம். ஒரு ஐம்பத்தி ரூபாயில பண்ணி தரலாம் உங்களுக்கு வண்டியை வண்டியை. இப்போ நீங்கள் பார்க்குற வந்து டாடா விஸ்டா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனரு.
இதில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். இதில் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லேக் ஓடி இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று முப்பது வருது. ஃபைனான்ஸ் வச்சு உங்களுக்கு ஒரு எண்பது ரூபா டு தொண்ணூறு பண்ணலாம். கையில் நீங்கள் ஐம்பது ரூபா போதும். வண்டி வந்து சில்வர் கலர் தான். வண்டி வந்து ஒரு டென்ட் கிராச் எதுவுமே கிடையாது. ஃபைனான்ஸ் வந்து உங்களுக்கு உண்டு, அவைலபிள் உண்டு. ரெண்டாவது நீங்கள் வந்து இப்போ எழுபது ரூபா எண்பது ரூபா வச்சுருந்தா உங்களுக்கு உடனே லோன் போட்டு கையில் கொடுத்துருவாங்க வண்டியை பாலு கார்ஸ் வந்தீங்கன்னா. இப்போ நீங்கள் பார்க்குற வந்து வந்து ஸ்விஃப்ட் டிசைரு மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் தான். இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். டிக்கி வந்து உங்களுக்கு பெரிய டிக்கி வந்து பெருசு கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஜாமா வைக்கிற யூஸ் பண்ணுறது நல்லா இருக்கும் வண்டியில. ஒரு ஃபேமிலிஸ்க்கு நல்ல வண்டி இது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்று எண்பதாயிரம் ஓடி இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஐம்பது வருது. ஒரு மூணு ரூபா வரைக்கும் ஃபைனல் பண்ணி தரலாம். ஃபைனான்ஸ் வந்து உங்களுக்கு ரெண்டு ரூபா வரைக்கும் பண்ணி தரலாம் வண்டியை. நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசி எடுத்துறேன் வண்டி. நீங்க பாக்குற வந்து வந்து ஆம்னி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. இது ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தான். madurai நம்பரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நாற்பதாயிரம் கம்பெனி சர்வீஸ் தான் அது. உள்ள வந்து நீட் சீட் கவர் எல்லாமே இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் உங்களுக்கு இந்த டென்ட் கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. ஒரு லோடு இந்த வண்டி நல்லா வந்து அருமையான வண்டி தான். இந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு நாற்பது வருது. ஃபைனான்ஸ் வந்து உங்களுக்கு ரெண்டு ஐம்பது பண்ணி தரலாம். இல்லை வாங்க அந்த பாலு காசு ஒர்க் பேசி எடுத்துறோம் வண்டியை. இப்போ நீங்க பாக்குற வண்டி வந்து ஹுண்டாய் எக்ஸென்ட் மாடலு. இது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் தான். இல்லை எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கரண்டா இருக்கு. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஓனர் தான். சீட் கவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட், பிளாக் அண்ட் ரெட் எல்லாமே நீட்டாக போட்டிருக்காங்க உள்ள பார்த்தீங்கன்னா. இதை வந்து கிலோமீட்டர் வந்து ஒன் லேக் உள்ள ஓடி இருக்கு. பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று முப்பது வருது. வண்டி அருமையான வண்டி. A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும் உள்ள வண்டி. உங்களுக்கு ஃபேமிலிஸ் நல்ல வண்டி. இதை பார்த்துங்க, நல்லா வண்டி எல்லாம் நீட்டாக இருக்கும். நாலு டயர் பூஸ் போட்டுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது டக்ஷன் கோ மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரு. இந்த கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பதாயிரம் தான் ஓடி கம்பெனி சர்வீஸ். இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து A C, power steering, power window, central lock, neat seat cover வந்துடும். நாலு டயர் நீட் டயர், நாலு நீட் சீட் கவர். உங்களுக்கு ரெண்டு கிராச்சஸ் எதுவுமே வண்டியில கிடையாது. ரெட் கலர் தான் வண்டி. லேடிஸ் ஓட்டின வண்டி அது, டார்க் லேடி ஓட்டின வண்டி அது. உங்களுக்கு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு அறுபது வரும். இதுல ஃபைனான்ஸ் வந்து உங்களுக்கு ரெண்டு வாரம் பண்ணலாம். அறுபது ரூபா வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துருவோம். இதே மாதிரி நீங்க இந்த சேனல் பார்த்து வரவங்களுக்கு இந்த வண்டிக்கு நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி நாங்கள் தருவோம் அந்த வண்டிக்கு. நீங்க பாக்குற வண்டி மட்டும் சாண்ட்ரோ லோ பட்ஜெட் மாடலு. இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். இதோட பட்ஜெட் வந்து கம்மி தான், ஒரு ஒன்று இருபது தான் வருது. மாடல் ரெண்டாயிரத்தி அஞ்சு, ஓனர் ரெண்டு ஓனர் தான். எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு எஃப்சி எடுத்துட்டாங்க. நியூஸ் எல்லாம் போட்டாங்க. வண்டி வண்டி ஜென்யூனா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டா இருக்கு. பிரைஸ் கம்மி தான். ஒரு பேமெண்ட் யூஸ் நல்ல வண்டி. நல்லா கொஞ்சம் காஸ்ட்லி இருந்தால் போறதுக்கு நல்லா அருமையான வண்டி இது. வாங்க நேரம் வாங்க, பார்த்து பேசி எடுத்துறேன் வண்டியை. இப்போ நீங்க பாக்குற வண்டி டக்ஷன் கோ பிளஸ். இது கொஞ்சம் செவன் சீட்டர் வண்டி, ஏழு பேர் போ போகக்கூடிய வண்டி இது. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் தான். கிலோமீட்டர் வெறும் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அதில் உங்களுக்கு செவன் சீட்டர்ல சின்ன வண்டி தான், அருமையான வண்டி இது. பட்ஜெட் உங்களுக்கு மூணு எண்பது தான் வரும். மூணு ஐம்பது வரைக்கும் ஃபைனல் பண்ணலாம். ஃபைனான்ஸ் வச்சுட்டு உங்களுக்கு மூணு ரூபா வரைக்கும் பண்ணி தருவோம். இதில் ஆப்ஷன் உங்களுக்கு A C, power steering, power window, central lock, new seat cover, நாலு டயர் பூஸ் போட்டுருக்காங்க. ஃப்ரண்ட்ல ரெண்டு பூஸ் டயர் பூஸு.
இந்த டென்ட் கிராச் எதுவுமே கிடையாது. ஃபைனான்ஸ் வந்து உங்களுக்கு மூணு ரூபாய் பண்ணலாம். நேராக பாலு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோஸ்ட் பேசி எடுத்துறோம் வண்டியை. நேராக வாங்க பேசிக்கலாம். நீங்க பார்க்குற வண்டி மகேந்திரா மொரசா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தான். இது ஆப்ஷன் உங்களுக்கு A C, power steering, power window, central lock. இல்லை வந்து பெஸ்ட்லன்னா அவங்க வாங்க பூப்பெல்லாம் போட்டிருக்காங்க வண்டியில. ஃபேன்சி நம்பர் தான் அது. எம்ஜிஆர் யூஸ் பண்ண வண்டி நம்பர் வந்து எம்ஜிஆர் நம்பர் பார்த்தீங்கன்னா வண்டி நம்பரும் ஃபோர் ட்ரிபிள் செவன் வண்டி. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒம்பது ஐம்பது வருது. ஒரு ஒம்பது ரூபா வரைக்கும் பண்ணலாம். செவன் சீட்டில் அந்த குவாலிட்டியான வண்டி இது. வண்டி நல்லா ராயலான இருக்க வண்டி, குவாலிட்டியான வண்டி, ஒரு விஐபி வண்டி இந்த வண்டி. நீங்கள் பார்க்குற வந்து வோல்க்ஸ்வேகன் வென்டோ மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. ஓனர் வந்து ரெண்டே ஓனர் தான். இதில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, central lock, நாலு அலாய் வீல் வந்துடும். நாலு டயர் நியூ டயர் போட்டிருக்காங்க. Seat cover, new seat cover. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு எண்பது வரும். madurai நம்பர் தான் உங்களுக்கு. சில்வர் கலர், ஸ்கிராச்சஸ் வண்டி எதுவுமே கிடையாது. வண்டி நியூ கண்டிஷனில் வண்டி. இதோட பிரைஸ் உங்களுக்கு மூணு எண்பது வரும். ஒரு மூணு ஐம்பது வரையும் ஃபைனல் பண்ணலாம். ஃபைனான்ஸ் உங்களுக்கு ரெண்டு வரையும் போட்டு தரலாம். இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டா இருக்கு. வண்டி ஜென்யூனா இருக்கு வண்டி. டச் ஸ்கிரீன் எல்லாமே வண்டி வந்து வந்துடும். வண்டி சுற்றி பாருங்க, வண்டி நீட்டா இருக்கும். நீங்க பாக்குற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ஐ டென்னு, ஓனர் ரெண்டு ஓனர் தான். madurai நம்பரு. இதுல ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். இதுல பிரைஸ் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா வருது. நேரா வந்து கொஞ்சம் பெருசு பேசி எடுத்துடலாம். அஹ் நீங்க அடுத்து பாக்குற வண்டி வந்து மாருதி ஈகோ. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். ஓனர் ரெண்டு ஓனர் தான். இது ஆப்ஷன் பார்த்தா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். சீட் கவர்லாம் நியூ சீட் கவர் தான். நாலு டயருமே புதுசு தான். கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு ஒரு எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி ஃபுல் கம்பெனி சர்வீஸ். உங்களுக்கு வந்து யூஸ் வந்து உங்களுக்கு ஃபேமிலி யூஸுக்கு அந்த பலசர கடை இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வண்டி அருமையான வண்டி. இதில் பட்ஜெட் வந்து உங்களுக்கு அஞ்சு ஐம்பது வரும். ஃபைனான்ஸ் வச்சு உங்களுக்கு நாலரை டு நாலு நாலு டு நாலரை வரை ஃபைனான்ஸ் பண்ணலாம். வண்டி அருமையான வண்டி. ஒரு டென்ட் கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஷோரூம் எடுக்கும்போது வண்டி நீட்டாக இருக்கும் வண்டி ஈகோ. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி மாருதி எயிட் ஹண்ட்ரடு மினி கூப்பர் வண்டி. வண்டி அருமையான வண்டி இது. மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்று, ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் தான். madurai நம்பரு. எஃப்சி வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு எஃப்சி கரண்டாக இருக்குது. சீட் கவர்லாம் உங்களுக்கு நல்லா கோயா சீட்டு போட்டிருக்காங்க. கோயம்புத்தூர் சீட் நல்லா வண்டி அருமையாக இருக்குது. இது பட்ஜெட் வந்து உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபா வரும். ஒரு எழு எழுபது ரூபாய்ல பண்ணலாம். வண்டி அருமையாக இருக்குது. சுற்றி பாருங்க வண்டியை. இன்னும் கொஞ்சம் வந்து நேரம் பார்த்தீங்கன்னா பேசி கொஞ்சம் எடுத்துடலாம் வண்டி. மைலேஜ் உங்களுக்கு இருபது ரூபா தரும். வண்டி கொஞ்சம் ஃபேமிலிஸ் நல்ல வண்டி. கொஞ்சம் ஓட்டி பழகிறதுக்கு நல்ல வண்டி. ஆஹ் அருமையான வண்டி. இப்போ நீங்கள் பார்க்குற வந்து மா ரெண்டாயிரத்தி பதினாறு ஃபோர்டு எக்கோஸ்போர்ட்டு டைட்டானியம். ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஓனர் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் தான். அதில் இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, நாலு அலாய் வீல் வந்துடும். ஏர் பேக் வந்துடும். ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். சீட் கவர்லாம் நியூ சீட் கவர் போட்டிருக்காங்க வண்டியில. டச் ஸ்கிரீன் வந்துடும். வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதாயிரம் மைலேஜ் தரும். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ரூபா வரும். ஒரு அஞ்சு ஐம்பது பண்ணலாம். ஃபைனான்ஸ் வந்து உங்களுக்கு நாலு டு அஞ்சு ரூபாய்க்கு பண்ணலாம். வண்டி நியூ கண்டிஷனில் இருக்கு. கிராச்சஸ் கண்டிப்பாக எதுவுமே கிடையாது. ஒரு ஆள் யூஸ் பண்ண வண்டி, ஒரு எம்எல்ஏ வண்டி. வண்டி வந்து ஜென்யூனான வண்டி தான். வந்தீங்கன்னா கொஞ்சம் பேசி எடுத்து வண்டி கையில் கொடுத்துருவோம் வண்டியை. சூப்பர் வண்டி, அருமையான வண்டி.